துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு வழங்குகிற திட்டம் இந்த அரசு செயல்படும் என்று அரசாணையாக பிறப்பித்து அடுத்த வாரம் முதல் அது நடைமுறைக்கு வர இருக்கிறதை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். கோட்டைக்கு போய் துப்புரவு தொழிலாளை பற்றி கவலைப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அதிகாரத்தை கைப்பற்றினால் வறுமையை போக்க வேண்டும், பசியை போக்க வேண்டும் என்று வசனத்தில் பார்த்திருக்கிறோம் பேசினதை அதை நடைமுறையில் காட்டிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர். வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், திராவிடத்தின் குரல் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு இன்றைய தினம் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் ஆதரித்து வரவேற்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்ததை அரசாணையாக வெளியிட்டு இது சொல்லு சொல்வதை செய்கிற ஆட்சி என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். குறிப்பாக தமிழகத்திலே பணியாற்றக்கூடிய, குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு வழங்குகிற திட்டம் இந்த அரசு செயல்படும் என்று ஒரு இரண்டு மாத காலத்துக்கு முன்னால் சட்டப்பேரவையில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பை நேற்றைய தினம் அரசாணையாக பிறப்பித்து வருகிற அடுத்த வாரம் முதல் அது நடைமுறைக்கு வர இருக்கிறதை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். சென்னை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளர் தொழிலாளர்கள், மலேரியா பணியாளர்கள், பூங்கா பாதுகாவலர்கள், கழிவறை பாதுகாவலர்கள் என்று சொல்லி ஒரு இருபத்தொம்போதாயிரம் பேர் பணியாற்றுகிறார்கள். அந்த இருபத்தொன்பதாயிரம் பேருக்கும் காலை, மதியம், இரவு மூன்று வேளை அரசின் சார்பில் உணவு வழங்கப்படுகிற திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்தார். இன்னைக்கு கெசட்டில் அறிவிப்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்திருக்கிறது. இந்தியாவில் பல மாநிலங்களில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம், எந்த முதலமைச்சரும் யோசிக்காத திட்டம். கோட்டைக்கு போய் துப்புரவு தொழிலாளை பற்றி கவலைப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இது வரலாறு ரீதியாக வருகிறது. ஒரு முறை தொழிலா தொழுநோயாளிகளுக்கு மறுவாழ்வு திட்டத்தை நம்முடைய தெய்வ திரு கிருபானந்த வாரியார் அவர்கள் துவக்கி வைத்த பொழுது அந்த விழாவில் ஐயா கிருபானந்த வாரியார் பேசுகிற பொழுது சொன்னாராம், அரசியலுக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தால், முதலமைச்சராக வந்தால் பேட்டி கொடுப்பார்கள், பொட்டி வாங்குவார்கள். ஆனால் கோட்டைக்கு போய் தொழில் தொழுநோயாளி பற்றி சிந்தித்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் தான் என்று எழுபத்தி ரெண்டில் கிருபானந்த வாரியார் அந்த திட்டத்தை துவக்கி வைத்து கலைஞரை பாராட்டி பேசியிருக்கிறார். ஆக அவருடைய வார்ப்பு, அவருடைய வாரிசு இன்றைய தினம் கொள்கை வாரிசாக இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கோட்டைக்கு போய் துப்புரவு தொழிலாளர்களை பற்றி பேசியிருக்கிற, யோசித்திருக்கிற, திட்டம் திட்டுகிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு மாறி இருக்கிறார். ஆக கோட்டைக்கு போனால் ஏழையின் கண்ணீரை துடைக்க வேண்டும், அதிகாரத்துக்கு வந்தால் இழிநிலையை போக்க வேண்டும், கோட்டு அதிகாரத்தை கைப்பற்றினால் வறுமையை போக்க வேண்டும், பசியை போக்க வேண்டும் என்று வசனத்தில் பார்த்திருக்கிறோம் பேசினதை அதை நடைமுறையில் காட்டிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர். ஆக ஏகோபித்த ஆதரவு கிடைத்திருக்கிறது. எல்லோரும் முதலமைச்சரை பாராட்டுகிறார்கள். எந்த மாநிலத்திலும் யாரும் யோசிக்காத செயல்படுத்த செயல்படுத்தாத திட்டமாக திட்டம் வந்திருக்கிறது. ஆக இன்று சென்னையிலே நடைமுறைப்படுத்தப்படுகிற இந்த சென்னை மா இந்த துப்புரவு தொழிலாளருக்கு உணவு வழங்குகிற திட்டம் படிப்படியாக மற்ற மாநகராட்சியில், நகராட்சியில், பேரூராட்சியில் வரையில் விரிவுபடுத்திருக்கிறது. நல்லது நடக்கும். இந்த ஆட்சி தொடர பணியாற்றுவோம். வணக்கம்.